ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜியை அதிகமாக இயக்கிவிட்டு எம்.ஜி.ஆரை ஒரே ஒரு படத்தில் மட்டும் இயக்கிய இயக்குனர்கள் பற்றிய விவரங்களை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் முதல் இயக்குனர் பி மாதவன். பி மாதவன் சிவாஜியை வைத்து அதிகமான படங்களை இயக்கியவர். பட்டிக்காடா பட்டணமா, தங்கப்பதக்கம் போன்ற பல படங்களை இயக்கியவர் மாதவன். இவர் எம்.ஜி.ஆரை வைத்து தெய்வத்தாய் என்ற ஒரே ஒரு படத்தை மட்டுமே இயக்கியிருக்கிறார். அடுத்து இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர். ஏசி திருலோகச்சந்தர் சிவாஜியை வைத்து அதிக படங்களை இயக்கியவர். எங்கிருந்தோ வந்தால், அவன்தான் மனிதன் போன்ற படங்களை இயக்கியவர் ஏசி திருலோகச்சந்தர். இவர் எம்.ஜி.ஆரை வைத்து அன்பேவா என்ற ஒரே ஒரு படத்தை மட்டும் இயக்கியிருக்கிறார். அடுத்து மூன்றாவதாக இயக்குனர் ஏபி நாகராஜன். ஏபி நாகராஜன் சிவாஜியை வைத்து பல படங்களை இயக்கியவர். இவர் திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், தில்லானா மோகனாம்பாள் போன்ற பல படங்களை இயக்கியவர். இவர் எம்.ஜி.ஆரை வைத்து நவரத்தினம் என்ற ஒரே ஒரு படத்தை மட்டுமே இயக்கியிருக்கிறார். அடுத்து இவை போக எம்.ஜி.ஆரை வைத்து ஒரே ஒரு படம் இயக்கிய மற்ற இயக்குநர்களை இப்பொழுது பார்ப்போம். எம்.ஜி.ஆரை வைத்து அரச கட்டளை படத்தை எம்.ஜி.ஆருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி இயக்கியுள்ளார். அடுத்து நாளை நமதே படத்தை KS Sethu Madhavan என்பவர் இயக்கினார். mgr நடித்த மோகினி என்ற பழைய படத்தை லிங்கா சத்யம் என்ற இயக்குனர் இயக்கினார். என் தங்கை படத்தை GH Narayanamurthy இயக்கியிருந்தார். அடுத்து ஜெனோவா படத்தை எஃப் நாகூர் இயக்கியிருக்கிறார். அடுத்து மாடப்புறா படத்தை SA Subbaraman இயக்கியிருக்கிறார். அடுத்து சபாஸ் மாப்பிள்ளை படத்தை எஸ் ராகவன் இயக்கியுள்ளார். அடுத்து பாக்தாத் திருடன் படத்தை டிபி சுந்தரம் இயக்கியுள்ளார். அடுத்து தாய் மகளுக்கு கட்டிய தாலி என்ற படத்தை RR சந்திரன் இயக்கியுள்ளார். அடுத்து மகாதேவி படத்தை சுந்தர் ராவ் நட்கர்னி என்பவர் இயக்கியிருக்கிறார்.
ராஜராஜன் படத்தை டி.வி. சுந்தரம் இயக்கியுள்ளார். மலைக்கள்ளன் படத்தை எஸ்.எம். ஸ்ரீ ராமுலு நாயுடு இயக்கியிருக்கிறார். படகோட்டி படத்தை டி. பிரகாஷ் ராவ் இயக்கியுள்ளார். தாயின் மடியில் படத்தை ஆதுர்த்தி சுப்பாராவ் இயக்கியுள்ளார். தாளம்பு படத்தை என்.எஸ். ராம்தாஸ் இயக்கியுள்ளார். ஆசைமுகம் படத்தை பி. புள்ளையா இயக்கியுள்ளார். தாலிபாக்கியம் படத்தை கே.பி. நாகபூஷணம் இயக்கியுள்ளார். தலைவன் படத்தை பி.ஏ. தாமஸ் இயக்கியுள்ளார். நம் நாடு படத்தை சி.பி. ஜம்புலிங்கம் என்கிற ஜம்பு இயக்கியுள்ளார். பட்டிக்காட்டு பொன்னையா படத்தை பி.எஸ். ரங்கா இயக்கியுள்ளார். சிரித்து வாழ வேண்டும் படத்தை எஸ்.எஸ். பாலன் இயக்கியுள்ளார். இதயக்கனி படத்தை ஏ. ஜெகநாதன் இயக்கியுள்ளார். இந்த இயக்குநர்கள் அனைவரும் mgr ஐ வைத்து ஒரே ஒரு படத்தை மட்டுமே இயக்கியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.